Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. Kalyana veetu urulai kilangu poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொரியல் வந்து வெரைட்டி ரைஸுக்கு, அப்புறமா ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ஏன் பிரியாணிக்கு கூட சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி, தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை இந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி வேக வைக்கிற மாதிரி கூட உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்திங்கன்னா ஈஸியாக உடையணும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதை வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு, கடுகு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டையும் சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/2 கிலோ உருளைக்கிழங்குக்கு நான் மீடியம் சைஸு 2 நல்லா பழுத்த தக்காளியாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் தான் நம்ம இந்த தக்காளியை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி வந்து சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இது கூடவே கொத்தமல்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஜீரக பவுடர் இருந்தால் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பெப்பர் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம போட்ட மசாலா பவுடர் எல்லாமே அந்த தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சு தண்ணி எல்லாத்தையும் வடித்து வச்சுருக்கோம். அந்த உருளைக்கிழங்கை இப்போ இந்த மசாலாவோட நம்ம சேர்த்திக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்திருக்கு, பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பேஸ்டெல்லாம் உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணிங்கன்னா வெறும் வெள்ளை சாதத்துக்கு கூட அப்படியே நம்ம இது கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு நல்லா வந்து வேக விட்டுக்கோங்க. எதுக்காகனா அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே நம்ம இந்த மசாலாலாம் போய் செட் ஆகணும், அதுக்காக தான். ஒரு 2 நிமிஷமே போதுமானது. இப்போ 2 நிமிஷம் கழித்து கருவேப்பிலையும் தூவிட்டு கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த டேஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் வீட்லேயும் ரெடி பண்ணி சாப்பிடுவீங்க. இந்த கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட கமெண்ட்ஸ்களை மறக்காமல் சொல்லுங்கள்.